யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே சிம்மனே யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே. ஆழ்வார்கள் வலம் வந்த சோளிங்கமே அடியவர் வலம் வர தருவாய பயமே. அழகிய வெண்பிடரி முகிலென அசைந்திட மஞ்சள் இரு சுடர் புருவம் எழிலாக தீயாய் ஒளிர்ந்திடும் அருள் விழிகள் குளிர் மதி நகை சிந்தும் திருவதனம். யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே சிம்மனே யோக நரசிம்மனே.
ஸ்ரீசைலேஷதயா பாத்திரம் தீபக்யாதிகுணார்ணவம் யதீந்திர பிரபணம் வந்தே ரம்மஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம்.
முதல் கேள்வி, நாம் ஸ்ரீ வைஷ்ணவர் ஆவது எப்படி? நம் பூர்வாச்சாரியர்கள் திருவுள்ளப்படி நாம் ஸ்ரீ வைஷ்ணவர் ஆவதற்கு ஒரு முறை, அதாவது கிரமம் உள்ளது. அதுவே பஞ்சசம்ஸ்காரம் ஆகும். அதாவது நம் சம்பிரதாயத்துக்கு அறிமுகப்படுத்தப்படுவது. சம்ஸ்காரம் எனில் தூய்மைப்படுத்தும் முறை, அதாவது தகுதியற்ற நிலையிலிருந்து தகுதியுள்ள நிலைக்கு மாற்றப்படுவது. இம்முறையில்தான் ஒருவர் முதலில் ஸ்ரீ வைஷ்ணவர் ஆகிறார். பிராமண குடும்பத்தில் பிறந்தவன் பிரம்ம உபதேசம் பெற்று பிராமண நிலை எய்துவது போல்தான் இது. ஸ்ரீ வைஷ்ணவ குலத்தில் பிறந்தவன் இந்த முறையில் எளிதில் ஸ்ரீ வைஷ்ணவன் ஆகிறான். ஆனால் இதில் ஒரு வியத்தகு செய்தி என்னவெனில், ஸ்ரீ வைஷ்ணவன் ஆவதற்கு ஒருவன் ஸ்ரீ வைஷ்ணவ குலத்தில் பிறந்திருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. ஏனெனில் ஸ்ரீ வைஷ்ணவத்துவம் ஆத்ம சம்பந்தமானது, பிராமண்யம் சரீர சம்பந்தமான சம்ஸ்காரம். மோட்ச மார்க்கம் புகுந்து பிற தேவதாந்திர உபாசனம் முதலியன விட்டு எம்பெருமானையே சரணடைய வழி செய்யும் பஞ்சசம்ஸ்காரம் மொழி, ஜாதி, இனம், நாடு அனைத்தும் கடந்ததாகும். பஞ்சசம்ஸ்காரம் அல்லது சமாசிரயணம் என்பது சாஸ்திரத்தில் ஒருவரை ஸ்ரீ வைஷ்ணவராக நெறிப்படுத்தும் முறையாக விளக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணமான பஞ்சசம்ஸ்காரத்தின் அனுஷ்டானம் ஸ்ரீமன் நாதமுனிகள் தொகுத்து அளித்த 4000 திவ்ய பிரபந்தத்தால் எங்கும் பரவியது. பஞ்சசம்ஸ்காரம் என்பது தாபக புன்றக ததோ நாம மந்த்ரோயாகச்ச பஞ்சம என்கிற ஸ்லோகத்தின் மூலமாக அறியப்படுவது. இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கத்தை தனித்தனியா பார்க்க போறோம். மேற்கண்ட ஸ்லோகம் 5 விதமான நடவடிக்கைகளை எடுத்து காட்டுகின்றன. முதலாவதாக தாப. தாபனா உஷ்ணம். சங்கமும் சக்கரமும் உஷ்ணப்படுத்தப்பட்டு தோள்களில் பொறிக்கப்படுவது. பாத்திரம் பண்டங்களில் பெயர் குறித்து இன்னார் உடைமை என்பது போலே இதனால் நாம் எம்பெருமானுக்கு உடைமை என்பது தெரிவிக்கப்படுகிறது. அடுத்ததாக புன்ற துவாதச ஊர்த்வ புண்டரங்களை உடலில் குறிப்பிட்ட பாகங்களில் தரித்தல், அதாவது திருமண் சீச்சரணம் இட்டுக்கொள்ளுதல் அப்படின்னு சொல்றா. மூன்றாவதாக நாம தாஸ்ய நாமம் தரித்தல். ஆச்சாரியனால் வழங்கப்படும் தாஸ்ய நாமம், உதாரணத்துக்கு மதுரகவிதாசன் அல்லது ராமானுஜதாசன் அல்லது ஸ்ரீவைஷ்ணவதாசன் என்பது போல. அடுத்ததாக மந்திர உபதேசம் பெறுதல். இதனை ஆச்சாரியரிடம் மந்திர உபதேசம் பெறுதல். மந்திரம் என்பது உச்சரிக்கும் போது நம் துயர்களை போக்குபவன. திருமந்திரம், துவயம், சர்மஸ்லோகம் இம்மூன்றும் நம் சம்சார துயரங்களை போக்குவன. கடைசியாக ஐந்தாவதாக யாக. நம் இல்லங்களில் தினமும் எம்பெருமானை தொட திருவாராதன கிரமத்தை அறிதல். அடுத்ததாக மந்திரம். இதனை பற்றி சற்று விளக்கமாக பார்க்க போறோம். நமக்கும் எம்பெருமானுக்கும் உள்ள உறவை காட்டி சதிராக வாழ வைக்கும் திருமந்திரம். அடுத்ததாக பெருமாளும் பிராட்டியுமான சேர்த்தியிலே சரணாகதி பண்ணும் துவய மந்திரம். மூன்றாவதாக சரணாகதி செய்யும் முறைகளை காட்டும் சர்ம ஸ்லோகம். இதில் முதலாவது சங்கு சக்கரங்களை ஹோமத்தீயில் சூடாக்கி இவ்விலச்சினைகளை அடியார்களின் இரண்டு தோள்களிலும் ஆச்சாரியரால் பொறிக்கப்படுவது. அதோடு தம் உடைமைகள் மீதும் திருமண் சங்கு சக்கர பொறிகள் பொறிப்பதாகும். பெரியாழ்வார் காலத்திலே இம்முறை வழக்கில் பரவலாக இருந்ததை தமது முதல் பிரபந்தமான திருப்பல்லாண்டில் தீயிற் பொழிகின்ற செஞ்சுடராழி திகழ்திரு சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிகுடியாச் செய்கின்றோம் என்று இதனை தெரியப்படுத்துகிறார். தமது திருமொழியின் கடைசி பதிகத்திலும் திருவேங்கடமுடையானை சரணமடையும் போது என்னையும் என் உடமையையும் உன் சக்கர பொறி ஒற்றிக் கொண்டு நின் அருளே புரிந்திருந்தேன் இனி என் திருக்குறிப்பே என்றும் பாடுகின்றார். இப்பாசுரத்தில் தன்னையும் தன் உடைமைகள் அனைத்தையும் திருவேங்கடமுடையானுக்கே தான் ஒப்படைத்து விட்டதற்கு அறிகுறியாக தன் மீதும் தன் உடைமைகள் மீதும் எம்பெருமானின் சங்கு சக்கர பொறிகள் பொறிக்கப்பட்டதாக தெரிவிக்கிறார். இரண்டாவதாக புன்ற சம்ஸ்காரம். எம்பெருமான் திருவடிகள் போன்ற வடிவில் திருமண்காப்பை நெற்றியிலும் மற்றும் 11 இடங்களில் ஆச்சாரியன் இட்டுவிட அதன் பிறகுதான் நாம் தினந்தோறும் திருமண்காப்பை 12 இடங்களை தரிசிக்கணும் அப்படின்னு சாதிக்கிறார். மூன்றாவதாக நாம சம்ஸ்காரம். எம்பெருமான் அதாவது ஸ்ரீமன் நாராயணன் திருநாமத்தையும் எம்பெருமானார் நம் ராமானுஜரது திருநாமத்தையும் சேர்த்து அவர்களின் தாசன் என்று விளங்கும்படி பெயருடன் ராமானுஜதாசன் என்று சேர்த்து வைத்துக் கொள்ளுவது. இதனை நம்மாழ்வாரும் மற்ற ஆழ்வார்களும் தங்களை அடியேன் என்று சொல்லி நமக்கு காட்டி தந்துள்ளார்கள். இதனை பத்தின சில மேற்கோள்களை, அதாவது அனுஷ்டானத்தில் என்ன காட்டப்பட்டிருக்குன்னு பார்க்க போறோம். முதலாவதாக நம்மாழ்வார், அடியேன் சிறிய ஞானத்தன் அத்தா நீ சைதன அடியேன் அறியேனே, உன் அடிசேர அடியேற்கு ஆவா ஒன்னாயே, புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே, உன் சங்கத்தை யாழியான் ஒருவன் அடியேன் உள்ளானே என்று நமக்கு இவ்விஷயத்தை காட்டி தந்தார். இதனையே திருப்பாணாழ்வார் அடியேன் உள்ளத்தின் உயிரே அடியேனை ஆட்கொண்டதே என்றும், நம் மதுரகவி ஆழ்வார் அடியேன் பெற்ற நன்மையே அடியேன் சதித்தே நின்னே என்றும் சாதித்தார். இதனையே நம் திருமங்கை ஆழ்வார் அடியவர்கள் தம் அடியான் மறவாதடியேன் உன்னையே அழைக்கின்றேன், உகந்தாயை உகந்தடியேன் அடைந்தொய்ந்து போனேனே, கணபுரத்தடியேன் கண்டுகொண்டேனே, ஆட்டுவன் அடியனேனே என்று இப்படியெல்லாம் ஆழ்வார்கள் நமக்கு அனுஷ்டானத்தின் வாயிலாக காட்டி தந்துள்ளார் இந்த நாமசம்ஸ்கார வைபவத்தை. அடுத்ததாக நான்காவதாக மந்திர சம்ஸ்காரம். இதனை திருமந்திரம், துவய மந்திரம், சர்மஸ்லோகம்னு சொல்லுவார். ஒரு ஆச்சாரியின் வாயிலாக பெறுவது. முதலாவதாக எம்பெருமானுக்கும் நமக்கும் உண்டான ஒழிக்க ஒழியாத உறவை உணர்த்துவதுதான் இந்த திருமந்திரம். இந்த திருமந்திரத்தை பத்தி பார்க்கும்போது இதனை திருமங்கையாழ்வார் நம்பிகாள் உய்ய நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று உபதேசம் செய்திருக்கிறார்.
அடுத்ததாக துவய மந்திரம், பிராட்டியை முன்னிட்டு கொண்டு பெருமாளை சரணடைதல். இதனை நம்மாழ்வார் திருவேங்கடமுடையானிடத்தில அகலையில்லே நிறையமென்னு அலர்மேல் மங்கை உரை மார்பா அடியேன் உன்னடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்று சரணடைந்தார். மேலும் நாம் திருமங்கையாழ்வாரோ திருவரங்கரிடம் ஆழிவண்ண நின் அடியனை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்க தம்மானே என்று துவய மந்திரம் சொல்லி சரணம் புகுந்துள்ளனர். மந்திர சம்ஸ்காரத்தின் இறுதியில சர்ம ஸ்லோகம். இதனை நம் கண்ணன், ஸ்ரீ ராமபிரான் மற்றும் வராக பெருமாள் அருளி செய்தவை. இதனை திருமழிசையாழ்வார் ஆயன் துவரை கோணாய் அன்று ஓதிய வாக்கு அப்படின்னு சாதிச்சார். இதனையே நம் நம்மாழ்வார் கார்கலந்த மேனியான் சீர்கலந்த சொல் என்றும், கைகலந்த ஆழியான் சீர்கலந்த சொல் என்றும், பார்கலந்த வல்வயிற்றான் சீர்கலந்த சொல் நினைந்து போக்காரேல் சூழ்வினையின் ஆழ்துயரை என் நினைந்து போக்குவர் இப்போது என்று கூறி வயிறு பிடிக்கிறார். ஆக இந்த மந்திர சம்ஸ்காரத்தினுடைய வைபவத்தை சிறிது விளக்கமாக இவ்விடத்தில் அனுபவித்தோம். இந்த பஞ்சசம்ஸ்காரத்தின் இறுதி பகுதியானது யாக சம்ஸ்காரம். திருமாலை, அதாவது ஸ்ரீமன் நாராயணனை திருவாராதனம் செய்தலாகும். இந்த திருவாராதனம் ஒரு ஆச்சாரியனிடம் பஞ்சசம்ஸ்காரம் பெற்றுக்கொண்ட பிறகு முறையாக திருவாராதனம் செய்ய தகுதி ஏற்படுகிறது. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? கண்டிப்பா யார் யாரெல்லாம் பெருமாளை திருவாராதனம் பண்ணணும்னு நினைக்கிறாளோ அவ கண்டிப்பா ஆச்சாரியிடம் சென்று பஞ்சசம்ஸ்காரத்தை பெற்றுக்கொண்ட பிறகுதான் முறையாக திருவாராதனம் பண்ண அவளுக்கு தகுதி வருது. இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். திருவாராதனம் என்பது எம்பெருமானை வழிபடுதல் ஆகும். அடியார்களுடைய வழிபாட்டை ஏற்றுக்கொள்ளவே எம்பெருமான் தமர் உகந்த ஒன்றை திருமேனியாகவும் தமர் உகந்த பெயரை திருப்பெயராகவும் கொண்டு திருக்கோயில்களிலும் மடங்களிலும் திருமாளிகைகளிலும் எழுந்தருளியுள்ளான். இதனை மனம் மொழி மெய்களால் எளிய முறையில் வழிபடுவதை ஆழ்வார்கள் புலப்படுத்தி உள்ளனர். நாதமுனிகள் மூலமாக 4000 திவ்ய பிரபந்தங்கள் கிடைத்த பிறகு அருளிச் செயலை கொண்டு அனைவரும் திருவாராதனம் செய்யும் எளிய வழிபாட்டு முறை வைணவ உலகிற்கு கிடைத்தது. இதுவரைக்கும் சற்று விவரமாக பஞ்சசம்ஸ்காரம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்டோம்.
வாதூல ஸ்ரீனிவாசார்ய தனயம் வினயாதிகம் பிரக்ஞாநிதிம் பிரபத்யேகம் ஸ்ரீனிவாச மகாகுரும் சண்டமாருத வேதாந்த விஜயாதி ஸ்வசோக்துபிஹி வேதாந்தரட்சகாயாத் மகாச்சார்யாய மங்களம்.